கான் அகத்தடை ஆறை துணிவதற்கு உருவில் காட்டப்பட்ட அர்த்தமணி சுற்றை பயன்படுத்தினான். அகத்தடை இந்த ஆறை துணிய போகிறானாமாம். சரி, சாவி கே திறந்திருக்க போதும். ஓகே, சாவி தே திறந்திருக்கும் போது சமநிலை நீளம் 60 சென்டிமீட்டர். சாவி கே மூடப்படும் போது சமநிலை நீளம் 50 சென்டிமீட்டராகவும் இருந்தன. களம் ஈயின் அகத்தடை யாது என்று தான் கேட்டிருக்காங்க. களம் ஈயின் அகத்தடை காணணுமெண்டா முதலாவது படத்தில் மூடி இருக்கு, சரி திறந்திருக்கு. அதனால் மின்னோட்டம் இந்த பக்கம் சுற்றிட்டு ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ இந்த பக்கம் சுற்றிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறதால நாங்கள் இ சமன் கே டோட் எல், இது சமன்பாடு இந்த இருத்தமணி சுற்றுக்கு. ஆகவே இ சமன் கே டோட், அதாவது 60 சென்டிமீட்டர், முதலாவது இதுக்குள்ள 60 சென்டிமீட்டர் அவங்க தந்திருக்காங்க. தரவு வந்தால் இருக்குது 60 சென்டிமீட்டர். அதாவது திறந்திருக்கும் போது இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா இதை மூடிட்டாங்க. இதை மூடினமெண்டா மின்னோட்டம் என்ன செய்யுமெண்டா இங்கே ஒரு மின்னோட்டம் ஒன்று வலிக்கிறோம். இதுக்குள்ள ஒரு சுழற்சி ஒன்று நடக்க வலிக்கிறோம். மின்னோட்டம் சுழற்சி ஒன்று நடக்க வலிக்கிட்டோன்னே அப்போ வி சமன், அதாவது இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் இடையிலான அழுத்தத்துக்கு, அதாவது நான் சொன்னேன் இ சமன் இந்த அழுத்தத்துக்கு தான் நேரு சமன் எடுத்தேன் நான். கே சமன் கே டொட் 60 எடுத்த மாதிரி இதுக்கு அழுத்தத்துக்கு we Saman K dot 50 எடுத்தேன் நான். இந்த சுற்றுக்கு நான் பாவிச்சேன்டா இ சமன் ஐ என்ற ஒரு மின்னோட்டம் ஓடிச்சேன்டா ஆர் ப்ளஸ் ஆர்ன்னு வரும். அதாவது இந்த ஆறும் இந்த ஆறும் கூட்டுப்படும். அதே மாதிரி இந்த புள்ளிக்கிடையிலான அழுத்தமும் இந்த புள்ளிக்கிடையிலான அழுத்தம் ஒன்று காணப்படும். இந்த புள்ளிக்கிடையிலான அழுத்தத்தினா we Saman I into, அதாவது மின்னோட்டம் ஐ இன்ட்டு 10 ஓம், இந்த இதுக்கான தடை எடுத்தனா இந்த தடைக்கான அழுத்தம் ஒன்று கண்டிருக்கான. அப்போ 4 சமன்பாடு இதில் இருக்குது. ஒன்று ஈக்கு எடுக்கணும், அடுத்தது இது தடை ஒன்று சரின்னாங்கண்டா விக்கு எடுக்கணும், பிறகு ஈக்கான ஒரு சுற்றுக்கான சமன்பாடு எடுக்கணும், அடுத்த அழுத்தம் இந்த தடைக்கான ஒரு அழுத்தமும் எடுக்கணும். 4 விஷயம் எடுக்கணும். மறந்தாங்க. இப்படி கூடுதலாக இந்த இதோட தான் வர்றது. அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முதலாவது ஈக்கு எடுக்கணும், பிறகு விக்கு எடுக்கணும், பிறகு ஈ சுழற்சி அதாவது இந்த சுற்றுக்கு எடுக்கணும். அதே மாதிரி அந்த சுற்றில் இருக்க தடைக்கும் எடுத்தோம்டா. இப்போ டிரெக்டாக என்ன செய்ய போகிறோம்டா, ஈங்கள் வியை பிரதியிட போகிறோம். ஈங்கள் வி இதில் இருக்குங்க, ஈயில் இருக்கிறது வியையும் பிரதியிட போகிறோம். அப்படி பிரதியிட்டோம்டா ஈங்கள் வி சமன் இந்த இருக்க 60, இந்த இருக்க 50, விக்கானது 50ஐயும் பிரதிட்டு போட்டு இந்த I R plus ஆரையும் I into 10 ஓமையும் பிரதியிட்டான். அப்போ 60 50 சமன் 10 ஓம் ப்ளஸ் 6, அதாவது 10 ஓம். இதை பிரிக்கணுமெண்டா இந்த 10 இங்கே வந்து பெருக்கப்படும், இந்த 50 இங்கே வந்து பெருக்கப்படும். ஏன் 50ன்னு போட்டோன்னா இது சைவ சைவம் வெட்டுப்பட்டோன்னா இது 6 தர 10, அதே மாதிரி 5 தர 50 ப்ளஸ் 5 6 வரும். இந்த 5 இங்கேயும் இங்கேயும் இதையும் பெருக்கும். பெருக்கிச்செண்டா 60 செய்ய இந்த 50 இங்கால வந்தோடனே இது 60 இங்கால வந்தோடனே சயவாக மாறிடும். அப்போ 5 6 சமன் 10 சமன் 5 6 இருக்கும். ஆகவே ஆர் சமன் 2 ஓமாக இருக்கும். இது டிரெக்டான சமன்பாடு. இது இவ்வளோ ப்ராக்டிக்கல் நீங்கள் எப்படி ஸ்கூலில் செஞ்சுருப்பீங்க இந்த ப்ராக்டிக்கல், அதே டிரெக்டாகவே கேள்வியாக கேட்டிருக்காங்க.